வணக்கம் நண்பர்களே. இப்போ நேற்று வந்து 48 நாள் விரதம் இருந்தார். சவுக்கடிக்கு அப்புறம் பழனியில் போய் அந்த கூட்டத்தோட குடும்பம் தைப்பூசத்துக்கு போய் விரதம் முடிச்சிட்டார் அண்ணாமலை. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டார். மறுபடியும் இன்னிலேருந்து அடுத்த 48 ஹவர்ஸ் திருப்பரங்குன்றத்துக்குன்ட்டார் செகண்டு. ஸோ கரெக்டாக தைப்பூசம் வந்து 48 முடிச்சிட்டார். இவ அப்போ அங்கே பேட்டி கொடுத்தாரு. அப்போ கேள்வி கேட்குறாங்க, அந்த துர்கா ஸ்டாலின் மட்டும் வரும்போது மட்டும் கொடுக்க வேண்டியதான், அதுக்கு கொடுக்குறீங்களே, கொஞ்சம் பாத யாத்திரை வராங்க, அவங்க பணம் தானே வருது, அறநிலையத்துறைக்கு ஒரு டாய்லெட் கூட கொடுக்க ஃபெசிலிட்டி கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த வசதியெல்லாம் கொடுக்க முடியாதா, இப்போ எங்கேருந்தோ நடந்து வராங்க, அது மாதிரிலாம். அப்புறம் விஜய் குறித்து கேட்டப்போ ஏமோ விங்குன்னா சைல்டு அணியெல்லாம் ஒன்று க்ரியேட் பண்ணால் 18 வயசுக்கு அப்புறம் தான் கட்சியிலே இருக்கணும், எங்கே சைல்டு அணி அப்படின்ட்டு ஒரு குழந்தை பிள்ளைகளாக இருக்கிறனால போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அண்ணாமலை. அதுக்கப்புறம் இந்த பிரசாந்த் கிஷோர்கிட்ட இவங்க ஒன்றுமே பண்ணல ஆட்சியில், இது மாதிரி தத்தளிச்சு கிடக்கிற மக்கள் அலங்கோலமாக இருக்குது, இதில் திருப்பி யார் உட்காரணுன்ட்டு அந்த விஜய்கிட்ட போனையும் பயம் பிடிச்சி போச்சு. ஸ்டாலின் நீங்கள் எதுவும் சீக்கிரட்லாம் சொல்லிடாதீங்க. சீக்கிரட்னா என்ன, எந்த ஜாதிக்கு என்ன பணம் கொடுத்து ஓட்டு வாங்கினோம். அப்போ இந்த கிறிஸ்டின் மிஷனரிக்கெல்லாம் வந்து அந்த பணத்தை வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. உடனே நாங்கள் இது பண்ணி தரோம்னு சொல்லிவிட்டு அந்த கிறிஸ்டின் மிஷனரியெல்லாம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. இப்போ விஜயே வந்து ஜோசப் விஜய் கிறிஸ்டின் தான், அந்த ஓட்டு போயிடும்னு பயம், வேறு ஒன்றும் இல்லை. அங்கே அது போகத்தான் போகுது. அவங்க தான் விஜய்க்கும் ஃபண்டு கொடுக்க போகிறாங்க. இவங்க கொடுக்குறாங்க 3000 ரூபா, அவங்களும் 3000 ரூபா கொடுக்கலாம் ரெடியாக இருக்குது விஜய். அதனால் இப்போ வந்து இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த பக்கம் இருந்தாலும் ஏசியில் அரசியல் பண்ணிவிட்டு சும்மா பிரசாந்த் கிஷோர் இன்னும் 2 பேரை வச்சா மட்டும் ஓட்டு வந்துருமா, களத்தில் வரணும் பாத யாத்திரை வந்த மாதிரி அப்படி விளாசி விட்டார் அண்ணாமலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இன்றைக்கி சொல்லிட்டார், பொய்யா சொல்லிட்டுருக்கார் முதல்வர், என்ன எதுவும் உண்மை இல்லை, மற்ற இடத்துக்குலாம் ஒரு இன்சான் கொடுத்தா இங்கேயும் வரத்தா போகுது, யாரும் இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல, இல்லாட்டி நாங்கள் வாங்கி தர முடியும், அதுக்குள்ளே என்ன அவசரம் அப்படின்ட்டு. இது வந்து இவங்களுக்கு சொந்தமாக ஒரு 5 பேரை எக்கனாமிஸ்ட்டை போட்டாங்க ஆரம்பத்தில். அவங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. பழைய கவர்னர் ரகுராஜெலாம் இருந்தார். அதுபோல் 30,000 கோடி சம்பாதிச்சிட்டானுங்கடான்னு சொன்னோன்னே அந்த பிடிஆர் கொஞ்சம் உருப்படியாக பண்ணிட்டு இருந்தார் மனுஷன். அவர் தான் ஊழல் இல்லாத ஆள், திமுகலே ஒரு நல்ல ஆள், சேராத இடம் சேர்ந்துருக்கார். அவரை வந்து ஐடிக்கு போட்டாங்க நிதியிலேருந்து. அப்புறம் உருப்படுமா, ஏற்கனவே கடனில் இருக்குது, அவர் அந்த இன்னும் கடனை தடுத்திருப்பார். அப்புறம் இந்த மாதிரி ஒன்று அவலட்சணம். இப்போ இந்த இவர் செங்கோட்டையன் வந்து அந்த ஜெயலலிதா படம்லாம் இல்லைன்னு சொன்னார் இல்லையா, அது வந்து சொன்ன மாதிரி வேலுமணியோட செங்கோட்டையன் போன அப்புறம் வந்த டெல்லி அரசியல் ஆட்டம் தான். ஏன்னா ஸ்டாலினை ஒன்ஸ் பாரால் ஒழிக்கணும் அப்படின்னா இங்கே வலுவான கூட்டணி வேணும் இப்போதைக்கு. அது உண்மை தான் களம் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து தான் சிம்பிள் கொடுக்கறது. அப்போ இந்த ரெட்டை இலைக்கு இடைக்கால தடை வச்சுருந்தாங்க உயர்நீதிமன்றம். இன்றைக்கி நம்ம குறிப்பிட்ட மாதிரி அந்த இடைக்கால இதை நீக்கிட்டேன், தேர்தல் ஆணையம் பார்த்துக்கலாம்னு சொல்லியாச்சு. கரெக்டாக செங்கோட்டையன் எனக்கு ஜெயலலிதா படம்ல இல்லைன்னு சொல்லி பின்வாங்கி இது பண்ணார். உடனே சரி, ஒரு சசிகலாட்டிருந்து வேணுவர் சசிகலா ஜெயில் பண்ணி கொடுத்துருக்கணும்ல, கொடுக்கல, துரோகம் பண்ணார்ல எடப்பாடி. இப்போது அவர் தான் குரு, ஆக்சுவலாக சீனியர், எடப்பாடிக்கு குரு செங்கோட்டையன் தான். அன்றைக்கி இந்த பைசாலாம் கொடுக்க முடியாது, நான் சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்போ இன்றைக்கி வந்து அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வருது அதிருப்தினா ஒன்று சேர்றதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. ஒன்று சேர்ந்து அட்லீஸ்ட் சசிகலாவோட கைடன்ஸ், சசிகலா வரணுங்கிறல, அவங்களுக்கு தெரியும் ஜெயலலிதாவோட இருந்தாலும் அந்த கைடன்ஸ் கேட்டாச்சுன்னா ஸ்கெட்ச் போட்டாமல் பண்ணி கொடுத்துருவாங்க, யார் யார் என்ன பண்ணணும்னு. அதான் இங்கே வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா காலம் வந்து இப்போது நல்லதோ கெட்டதோ சீமான் இருக்கா அப்படி விஜய் இருக்கா அப்படின்போது இது கூட்டணி கொஞ்சம் விஜய்கிட்ட போகும், திமுகலேருந்து இல்லைன்னு இல்லை. அப்போது இங்கே கூட்டணி இன்டாக்ட் பண்ணும், அப்போது பாஜகவுக்கு இன்டாக்ட் பண்ணும். இது 1 to 1 மாதிரி ஏடிஎம்கே இடத்துல பாஜக கூட்டணியாக இருந்தாலும் நிற்காமல் வேறு இடத்துல நிற்கும்போது ஏடிஎம்கே அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்பாங்க. இது முதல் முதல் காங்கிரஸ் அடிக்கிறதுக்கு இப்படி தான் ராஜாஜி டிஎம்கேலாம் சேர்ந்தது அப்போது 67இல். அந்த மாதிரி பண்ணணும். இப்போ ஸ்டாலினுக்கு கூட்டணி 2-3 விலகினாலும் ஓகே, விலகாட்டி இன்டாக்டாக இருந்தாலும் இதுதான் மெத்தடு அப்படிங்கிறது. ஸோ அது பாதிக்கு பாதி கொடுப்பாரா, அதுதான் இங்கே வேணும் அப்படிங்கிறது பார்க்குறாங்க. அந்த மாதிரி வரும்போது இப்போ என்னன்னா, இப்போ வந்து அவர் கையில் போயிடுச்சு. இப்போ வந்து தேர்தல் ஆணையம் அவங்க வச்சுருப்பாங்க அப்படியே கையில், கோர்ட் ரிலீஸ் பண்ணிட்டான். அப்போது இனி ஒரு பிரச்சனை ஆகும். அது எலெக்ஷன் இதை சிம்பிளாக முடக்கிறதா ரெட்டையிலையே இல்லை எல்லாரும் சேர்ந்து இப்போவே போய் எல்லோரும் செங்கோட்டையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சீனியர்ன்றதுனால. இப்போ எடப்பாடியை பொதுச்செயலாளர் நீக்கணும், ரெட்டையில் வேறு பக்கம் போகும். ரெட்டையில் போயாச்சுன்னா கூட்டணி வரும். இவர் வந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வேணும் அப்படின்னு என்னத்தையோ சொல்லிவிட்டு கீழே தள்ளிட்டு இருக்காரு. 10 தடவை தோத்துட்டுருக்காரு எடப்பாடி. அதனால் கட்சிக்காரருக்கு பிடிக்கல. ஜெயிக்கிற முடியும் தானே கட்சி. சும்மா தோத்துட்டே இருந்தால் 20 வருஷம் நான் இருப்பான், நான் இன்னும் 10 வருஷம் நான் தோத்துட்டே இருக்கேன், அதுக்கு இல்லை இல்லை, கட்சி பொது தானே, எம்ஜிஆர் கட்சி இல்லையா? அதுதான் இப்போ ஆக்சுவலாக அதிமுக உயிர் பிச்சுட்டா பரவாயில்ல, திமுக அறவே காலியாகும். அதுதான் மக்கள் விருப்பம் கூட. அதுதான் தமிழகத்துக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. குடும்ப ஆட்சி ஒழியணும், அறவே கட்சி போகணும், அதான் எல்லாம் விரும்புகிறோம். இப்போ அதுக்கு தான் சென்ட்ரல் வழி பார்ப்பாங்க. இப்போ எப்படி கெஜ்ரிவால் இது பண்ணிட்டாங்க, அவன் பயப்படுறாரு பஞ்சாப் ஆட்சியும் போயிருமோன்னு. ஏன்னா ரெண்டும் சேம் பேட்டர்ன் தான் தமிழ்நாடு அதுவும்.
அதனால் இனிமேல் தேர்தல் ஆணையம் சொல்கிறபடி கையில் இருக்கும். அப்படி லத்தியில் அடிக்கிறவன் அப்படி கரெக்டாக வச்சுட்ருப்பாங்க அந்த ரெட்டையில சிம்பலை. அப்போது அது ஒரு ஷேப்பாகி வந்து கூட்டணி வரும்போது காணாமல் பண்ணிடுவாங்க. திமுக கூட்டணி உடச்சி விடுவாங்க. இன்றைக்கி கூட இருக்குது டீட்டெயில், நாளைக்கு சொல்லலாம். என்னை வந்து இங்கே மாற்றணும் அது இதெல்லாம் சொல்கிறார் ஸ்டாலின் கவர்னர் என்னையும். எங்களுதுலாம் யார் வேணால் வருவோம் போவோம். உங்களுக்கு மாதிரி இன்ப நிதி, அதுக்கப்புறம் நிதி, இந்த கதையெல்லாம் கூத்தெல்லாம் கிடையாது. ஆனால் ஒன்று, நான் இங்கே தான் இருப்பேன். அறிவாலய செங்கலை உருவா மூட மாட்டேன். 35 மந்திரி உள்ளே தள்ளாம விட மாட்டோம் அப்படின்ட்டு. இது இன்ட்டு டீட்டெயில் நாளை போடலாம். நன்றி.